Guys, இப்போ வந்து நம்ம செல்வ சந்நிதியை வந்து, அதாவது தொண்டைமானாறு செல்வ சந்நிதியை தரிசனம் பண்ணிட்டு இப்போ ஜஃப்னா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அண்ணா வந்து டிரைவிங் பண்ணி கொண்டிருக்காரு. டைம் என்ன ஆசன்?
டைம் வந்து பத்து ஐம்பத்தாறு.
ஆ பதினொரு மணி ஆகி கொண்டிருக்கு. இப்போ ஜஃப்னா கோட்டைக்கு போய் அங்கால வந்து மன்னார் போகிறதான் என்னுடைய பிளான். போக போக கண்டினியூ பண்ணுறோம். கோயிலில் வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அந்த மியூசிக் வந்து போய் கொண்டிருக்கு. நம்ம இல்லை இல்லை நம்ம கதைக்கிறது விளங்காது அப்படின்றதுக்காக சில சில கொஞ்சம் தான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன். பரவாயில்ல, இப்போ போக போக வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, என்ன காவடி என்னது
இது ப- பரவா காவடியிலே கொஞ்சம் வித்தியாசம்.
இந்த சப்பானி காவடின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம், எனக்கு தெரியும்.
கைஸ்? இப்போ ஒரு காவடி போகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி அந்த இரிந்து போகிற மாதிரி இருக்காரு.
ஓ, எல்லாம் முள்ளு.
அது முள் எல்லாம் எல்லாமே வந்து முள்ளு முள். அந்த என்ன சப்பானி காவடியா சார்?
ஆ, அப்படிதான் சொல்றாங்க.
ஆ
நான் பார்த்துருக்கேன், சரியா தெரியல.
எந்த இடம் என்னது?
இது மெல்லா
ஆ மல்லாகத்தில் வந்து அந்த காவடி வந்து போகுது. இப்போ ஜஃப்னா டவுன் நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். கிட்ட கிட்ட நெருங்கி தான் நினைக்கிறேன்.
அடுத்தது சொன்னாம
அதுக்கடுத்து வந்து சுண்ணாகம், அதுக்கு பிறகு டவுன் என்ன?
அது அப்புறம் பண்ணாங்க.
ஆ டவுன்.
மருதனாமடம், அங்கால யாழ்ப்பாணம்.
ஆ இப்போ டவுன் ஏரியாவுக்கு போய் தான் சாப்பிடலாம்ன்ற ஒரு நோக்கோட போய் கொண்டிருக்கிறோம்.
இது மருதனாமடம் சுண்ணாம்பு தாண்டி வந்துட்டோம்.
ஆ மருதனாக மடமா?
மருதனாமடம், மருதனாமடம்
மருதனா மடம்.
ஆஞ்சநேயர் கோயில்.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கிற அனுமான் சிலை, இது வந்து பெரிய ஒரு சிலை என்ன ஒரு
ஓ,
மருதனார் மடம் என்ற இடத்தால வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சிலை, பெரிய ஒரு சிலை வந்து அனுமான் சிலை வந்து இருக்கு இடத்து.
ஆனா சென்சார் வேலை செய்யல போலங்க.
ஓ
உள்ள வேலையை இப்படி செய்யக்கூடாதே. இங்க மேலே பூண்டா தியேட்டர் தியேட்டர்.
தியேட்டரா? கைஸ், இப்போ வந்து நம்ம கேஎஃப்சிக்கு போய் கொண்டிருக்கிறோம். கைஸ், இப்போ வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து ஜஃப்னா கேஎஃப்சியில் வந்து நின்று கொண்டிருக்கோம். டைம் வந்து பன்னெண்டு மணி ஆகுது. சாப்பிட்றதுக்காக வந்தோம். அதாவது திக்கமன்ற இடத்துல இருந்து எங்களை ஏற்றிட்டு வந்து தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி கோயிலுக்கு போய் இப்போ வந்து அப்படியே அங்கேருந்து ஜஃப்னா இந்த கேஎஃப்சி கூட்டி வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதை சுற்றி காட்டுங்க இருக்கா.
பெரிய ஒரு ஹெல்ப் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார் அண்ணா. அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, நன்றியை தான் சொல்லுவோம். இப்போ வந்து K F C பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கு, சோடெல்லாம் இருக்குது. சாப்பிட போகிறோம். அண்ணாவுக்கு ஆர்டர் அந்த நான்வெஜ் சாப்பிட்றதுன்றதால வந்து வெஜ் வந்து ஆர்டர் பண்ணிருக்கு. வந்த உடனே சாப்பிட தொடங்கிடுவோம். இப்போ வந்து இந்த வீடியோலாம் வந்து இதில் வரும், என்னென்னு சொன்னால் யூடியூப்பில் வரும். பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து இப்படியே எங்கே போக போகிறோம்னு சொன்னால் ஜஃப்னா கோட்டைக்கு போக போகிறோம். கோட்டைக்கு போயிட்டு அதுலேருந்து மன்னார் போகிறதான் என்னுடைய பிளான். போக போக கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். அண்ணாவோட சாப்பாடு வந்துட்டு இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம்.
நல்லா எப்படி மக்கள் எப்படி பார்க்கிறாங்க?
வளைச்சு வந்து ஆட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கடி பார்க்கணும் வீடியோ வேலை இதா இல்லையான்னு தெரியல.
பார்க்கணும்.
ம் கைஸ், இப்போ வந்து சாப்பிட்டு வந்து எல்லாம் வந்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்திலிருந்து போக போகிறோம். அதாவது கேஎஃப்சியில் நின்று கொண்டிருக்கிறோம். பெரிய ஒரு செலவண்டு வச்சிருக்கேன் அண்ணாவுக்கு. பரவாயில்ல, இன்றைக்கு மட்டும்தான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு செலவண்டு வச்சிருக்கேன்.
செலவா ஓஃபர் போல ஓஃபர்
ஒப்பர் ரெண்டாலும் அது செலவு தான். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஒப்பர் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு செலவு. இந்த இடத்திலிருந்து போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுறோம். டைம் டைம் என்ன சரியா? ஒரு மணி ஆகுது. நாங்கள் இப்போ ஜஃப்னா கோட்டை போய் அப்படி அங்கால மன்னார் போகிறது தான். ஓகே, போக போக கண்டினியூ பண்ணுவோம். கைஸ், இப்போ வந்து நம்ம கேஎஃப்சியில் வந்து கடைசியாக வீடியோ என் பண்ணியிருப்போம். அதுக்கு பிறகு வந்து ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல் அப்படின்றதால வந்து வீடியோ எடுக்கல. இப்போ ஓகே, இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஜஃப்னா கோட்டையில் தான் வந்து நிற்கிறோம். டைம் வந்து மூன்று மணி நெருங்கி கொண்டிருக்கு. அதுக்கிடையில் நிறைய நேரங்கள் வந்து போயிட்டுது. வீடியோலாம் அப்லோட் பண்ண கிடந்துச்சு. இங்கே வந்து இருந்து அப்லோட் பண்ணேன். அடுத்தது ஜஃப்னா கோட்டை. ஜஃப்னா கோட்டையை பற்றி நார்மலாக சொல்லணுமெண்டா என்ன, போர்த்துகீசரால் கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு ஒல்லாந்தரால் வந்து மேலே திரும்ப வந்து கட்டப்பட்டது, இடித்து திரும்ப கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து போர்க்காலங்களில் வந்து உடைப்பட்டு இப்போ வந்து ஓரளவு மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் முக்கியமாக என்னென்னு சொல்லணும்னா, நம்ம வந்து கேஎஃப்சியில் வந்து சுகந்தன் ப்ரோ வந்து நம்மளுக்கு சாப்பாடெலாம் வாங்கி தந்திருந்தார். இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் ரெண்டு இடத்துல இருந்து, அதாவது திக்கம் அப்படின்ற இடத்துல வந்து இருந்திருந்தோம், உங்களுக்கு தெரியும். அங்கே இருந்து எங்களை வல்வெட்டித்துறையிலேருந்து அங்கே வந்து பிக்கப் பண்ணி டவுன் வரைக்கும் வந்து கொண்டு வந்து விட்டுருந்தாருன்னா, இந்த இடத்துல இருந்து இப்போ மன்னார் நோக்கி போகிறது தான் பிளான். இப்போ இதில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த இடங்களில் வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம மன்னார் நோக்கி போகிறது தான், லிஃப்ட்டு கேட்டு போகிறது தான் பிளான். லிஃப்ட்டு கிடைக்குமா இல்லையான்னு தெரியல, முடிஞ்ச வரை ட்ரை பண்ணுவோம். ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
அண்ணாவோட வந்து கடைசியாக வீடியோ எடுப்போம்னு பார்த்தது நான் அவடத்த சொல்லியிருப்பேன். வீடியோ எடுக்கலை, என்னென்ன இது இல்லை. எடுத்த வீடியோக்கள் நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
என்ன கோயில்
எது இது வந்து நல்லூருக்கு போகிற வழி. நல்லூருக்கு போகிற வழி தான் என்னென்ன காய்ஸ், இப்போ வந்து நம்ம நாவக்குழி சந்தி வரைக்கும் ஜப்னாலிருந்து கொஞ்சம் லிஃப்ட் வந்து கிடைச்சிச்சு. அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். கிடைச்சி இப்போ அந்த சந்தில இருந்து இறங்கி மன்னார் நோக்கி போகிற பாதையில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து பாதை. இந்தியாவில் வெயில் கூச்சம்ன்றதால இப்படி வைக்கக்குள்ள வந்து சரியாக தெரியுதில்லை. ஓகே, இப்போ வந்து டைம் அஞ்சே காலை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இருட்டாகிறதுக்கிட்ட எவ்விடம் வரைக்கும் போகும்னு தெரியல. இன்னும் வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் இருக்கு மன்னாருக்கு போகிறதுக்கு. எவ்விடம் வரைக்கும் போகிறோம்ன்றதை பார்ப்போம். கைஸ், இப்போ வந்து மன்னார் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். லிஃப்ட் ஒன்று கிடைச்சி போய் கொண்டிருக்கிறோம். பட்டால தான் போகிறோம். கைதடி அப்படின்ற இடத்துல வந்து எங்களுக்கு லிஃப்ட் கிடைச்சிச்சு. ரெண்டு பேர் போனாங்க. பின்னுக்கு வர தெரிக்கிறோம். வாசன் காயிட்டு ஆட்டுங்க. வாசன் தான் இருக்கிறாரு. இப்போ எவ்விடம் வரைக்கும் போகுதுன்னு தெரியல. அவ்விடம் வரைக்கும் போய் இந்த வண்டியில வந்து இறங்கும். டைம் அஞ்சரை ஆகி கொண்டிருக்கி. எத்தனை மணிக்கு போய் எவ்விடத்துல போய் தட்டுறோம் அப்படின்னு தெரியல. அப்படி போக போக கண்டினியூ பண்றேன்.